இன்றைய தினம் சுதந்திர போராட்ட மாவீரன் சின்ன தீரன் சின்னமலை அவர்களுடைய நினைவு நாளை ஒட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நானும் சகோதரர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்களும் எங்களோடு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு அவர் நினைவு நாளை ஒட்டி சங்ககிரி மலை அடிவாரத்தில் அமைக்கப்பட்டுள்ள படத்திற்கு நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டு, அதோடு பவானி ஈரோடு சந்திப்பில் இருக்கின்ற சாலையில் கட்டப்பட்டுள்ள நினைவிடத்தில் அவருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தி இங்கே கொமராபாளையத்துக்கு வந்திருக்கின்றேன். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட உபரி நீர் சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கனஅடி தண்ணீர் அணையிலிருந்து வெளியேற்றப்பட்டு, அந்த வெளியேற்றப்பட்ட நீர் காவிரி ஆற்றின் இரு கரையிலும் உள்ள தாழ்வான பகுதியில் குடியிருந்து குடியிருந்து குடியிருந்த வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்து மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் குமராபாளையம், பவானி, ஈரோடு, கொடுமுடி போன்ற பகுதிகளில் தாழ்வான பகுதியில் காவிரி கரையின் தாழ்வான பகுதியில் குடியிருப்புக்குள் தண்ணீர் புகுந்து பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த பாதிக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் சகோதரர் தங்கமணி மற்றும் இங்கே இருக்கின்ற கழக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியிலே அவர்களுக்கு நிவாரணப் பொருள் வழங்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றேன்.
காவிரி கரையோரம் இருக்கிற மக்களுக்கு மாற்று இடம் வழங்க ஏதாவது ஏற்பாடுகள் செய்யப்படுங்க.
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பள்ளிப்பாளையத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அந்த காவிரி கரை ஓரமாக பள்ளிப்பாளையத்தில் வசித்த அந்த மக்களுக்கு வீடுகள் கட்டி கொடுப்பதற்காக நடவடிக்கை எடுத்தோம். அதே போல கொமராபாளையம் பகுதியில் காவிரி ஓட்ட ஓரமாக காவிரி கரையின் ஓரமாக குடியிருந்த பகுதியில் அடிக்கடி வெள்ள நீர் சூழ்வதால் அவர்களுக்கும் வேறு இடத்திலே இடம் வழங்குவதற்காக நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில், அருமை சகோதரர் தங்கமணி அமைச்சராக இருந்த காலத்தில் அவர்களை அழைத்து பேசுகிறோம். ஆனால் அவர்கள் அந்த இடத்திற்கு போக மறுத்தார்கள். இப்பொழுது நாங்கள் செல்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த திமுக அரசுக்கு வலியுறுத்தப்பட்டு இந்த தாழ்வான பகுதியில் குடியிருக்கின்ற இந்த வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்கனவே கண்டறியப்பட்ட அந்த நிலத்தில் அவர்களுக்கு நில வீடு கட்டுவதற்கு ஒதுக்கி தருவதற்கு நாங்கள் அனைத்து முயற்சியும் எடுப்போம்.
சார், இப்ப மக்களை சந்திச்சீங்க, அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, அரசு எப்படி பண்ணிருக்குன்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றாங்க, உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
அதாவது இது ஒவ்வொரு முறையும் அணை நிரம்புகிற போது அணை மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கனஅடி வெளியேறுகின்ற பொழுது காவிரி கரை ஓரமாக இருக்கின்ற நான் குறிப்பிட்ட அந்த நகரங்களில் தாழ்வான பகுதியில் வீடுகளில் தண்ணீர் புகுது. இது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மாற்று ஏற்பாடு செய்வதற்குத்தான் எங்களுடைய ஆட்சியிலே பள்ளிபாளையம் பகுதியில் அவருக்கு மாற்று இடம் கொடுக்கப்பட்டது. அதேபோல கொமராவளையும் மாற்று இடம் கொடுப்பதற்கு அப்பொழுது நடவடிக்கை போட்டபொழுது அப்பொழுது அவர்கள் மறுத்து விட்டார்கள். இப்பொழுது நான் சென்ற பொழுது எங்களுக்கு ஒரு மாற்று இடம் கொடுத்தால் நாங்கள் அந்த இடத்திற்கு சென்று வீடு கட்டிக் கொள்வோம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த கருத்தையெல்லாம் கேட்டு அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று பத்திரமாக பாதுகாப்பான இடங்கள் தேர்வு செய்து அவர்களுக்கு வழங்கப்படும்.